கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகம் 2வது அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நியாயாதிபதியை அவர்கள் நடுவில் இராதபடிக்கு நான் சங்காரம் பண்ணி அவனோடே கூட அவர்களுடைய பிரபுக்களையெல்லாம் கொன்று போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனம் சொல்லுகிறது, நியாயாதிபதியை அவர்கள் நடுவில் இராதபடிக்கு நான் சங்காரம் பண்ணி. நியாயாதிபதி அப்படின்னா ஜனங்களை நியாயம் விசாரிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டவர்கள். சில நேரங்களில் சில நியாயாதிபதிகள் எல்லாம் நியாயமானபடி நியாயம் விசாரிப்பதில்லை. நான் இள வயதாக இருக்கும் பொழுது எங்கள் ஊரிலே ஊர் கூட்டம் நடக்கும். எதுக்காகனா, யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணிட்டான்னா உடனே ஊர் பெரியவங்ககிட்ட சொல்லணும், உடனே கூடி நியாயம் பேசுவாங்க. அவர்கள் பேசக்கூடிய நியாயத்தை எல்லாம் நான் சின்ன வயசுலேருந்தே கவனிப்பேன். இருக்கிறவங்களுக்கு ஒரு நியாயம், இல்லாதவங்களுக்கு ஒரு நியாயம், இதெல்லாம் பார்த்து நான் அப்படியே வேதனைப்படுவேன். இங்கே நியாயாதிபதியாய் வந்தவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமானபடி அவர்கள் செயல்படுத்த ஆரம்பித்தால் ஆண்டவர் சொல்றாரு, நியாயாதிபதியை நான் அவர்கள் நடுவிலே இராதபடிக்கு சங்காரம் பண்ணுவேன். நம்முடைய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார் ஐயா. நியாயாதிபதியாகிய ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். அதனால் எத்தனை உலக பிரகாரமான நியாயாதிபதிகள் நமக்கு எதிராக வந்தாலும் அவர்களையெல்லாம் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்காக சங்காரம் பண்ணி நமக்கென்று ஒரு காரியங்களை செய்வதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். அது எத்தனை உண்மையான ஒரு காரியம். ஆண்டவரே, உலக பிரகாரமான நியாயாதிபதியை காட்டிலும் நியாயாதிபதியாகிய ஆண்டவர் நமக்காக காரியங்களை நேர்த்தியாக செய்யக்கூடியவராக இருக்கிறார். அந்த நாம் நம்முடைய மனதில் வைத்துக் கொள்வோம். ஐயோ, எனக்கு எதிராக அவர்கள் நியாயம் பேச வருகிறார்களே, இவர்கள் நியாயம் பேச வருகிறார்களே, அவர்கள் நியாயம் பேச வந்தால் என்னால் ஒன்றும் செய்ய முடியாதே அப்படிங்கிற அங்கலாய்ப்பே வேண்டாம். நமக்காக காரியங்களை செய்யக்கூடிய ஆண்டவர் இருக்கிறார். நல்ல ஆண்டவரே, நியாயாதிபதிகளை எல்லாம் சங்காரம் பண்ணுகிறவரே, உம்மை தோத்தரிக்கிறோம். நாங்கள் உம்மை மட்டும் நம்பி சார்ந்து வாழ எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.